சென்னை கண்ணகி நகரில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த பெண் தூய்மை பணியாளரின் உடலுக்கு நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அஞ்சலி செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை காணலாம். மின்சாரம் தாக்கி தூய்மை பணியாளர் உயிரிழந்த நிலையில் அவரது உடலுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அஞ்சலி செலுத்தி வருகிறார். விவரங்களை செய்தியாளர் சிவபிரகாஷ் வழங்க கேட்கலாம். சிவபிரகாஷ், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். இன்று காலை கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்த வரலட்சுமி என்பவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்போது அவருடைய உடலுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார். இந்த சம்பவத்தை பொறுத்தவரையிலும் இன்று காலை பணிக்கு கிளம்பிய வரலட்சுமி அவர்கள் மழை நீருக்குள் புதைந்து கிடந்த ஏற்கனவே தேய்மானம் காரணமாக அந்த மின் ஒயர்கள் வெளியில் தெரியும்படி இருக்கக்கூடிய அந்த ஒயரில் காலை வைத்த போது அவர் உடனடியாக மின்சாரம் பாய்ந்து அவர் உயிரிழந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு பல்வேறு அரசியல் தலைவர்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இது அரசு அதிகாரிகளின் அலட்சியம் காரணமாகவே இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் இதற்கு தகுந்த நிவாரணத்தை அரசு வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் தற்போது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அங்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார். அவரிடம் அந்த இடத்தை பொறுத்தவரையிலும் அவரிடம் அவருக்கு இருக்கக்கூடிய வரலட்சுமியின் இரண்டு குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நிவாரணங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று வரலட்சுமியின் உறவினர்கள் முறையிட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு உயிர் பலி இந்த இடத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இதனை தவிர்ப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. அதற்காகவும் அவர் குரல் கொடுக்க வேண்டும் என்றும் வரலட்சுமியின் உறவினர்கள் தற்போது தொடர்ந்து அவரிடம் கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர். இப்படி அந்த பகுதிவாசிகளை பொறுத்தவரையிலும் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. அங்கு செய்ய வேண்டிய பணிகளுக்கு பணம் கேட்பது முதலாக, அலட்சிய போக்கு காரணமாக பள்ளங்கள் தோண்டப்பட்டு அதே போல இது போல ஒயர்கள் அனைத்து பகுதிகளிலும் மேலேயே அப்படியே விடப்படுகின்றன. இதன் காரணமாக உயிர் பலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் தொடர்ந்து புகார்களை அடுக்கிய வண்ணமாக இருக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.